வணக்கம் மதுரை மக்களை, welcome to NRG director. நாம இன்னைக்கு சேனல் நம்ம வீட்டில் பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப முக்கியமான ஓப்பனிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ஸ் என்னன்னு பார்க்க போகலாம். ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ஸ் ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் கேட்டிருக்காங்க, அக்கௌண்டன்ட். ஜுவல்லரி ஷாப்னா எல்லாருக்குமே தெரியும், மோஸ்ட்லி எல்லாருக்குமே சண்டே ஒர்க்கிங் டேவாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்குமே சண்டே ஒர்க்கிங் டே தான். நீங்கள் அதுக்காக திங்கள் டு வெள்ளி ஏதாச்சும் ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாம். டேலி தெரிஞ்சாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. Working timing 9:30 AM to 8 PM தான் சொல்லியிருக்காங்க. Work location South Avani Moola Street. Starting salary நமக்கு 15லேருந்து 20 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள். அடுத்ததாக ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷர்ஸ்க்கான ஓப்பனிங், டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ், ஒரு டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் கம்பெனியில் கேட்டிருக்காங்க. ஒர்க் லொகேஷன் அண்ணா நகர். இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு 10 AM to 7 PM வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்குமே ஸ்டார்டிங் சாலரி ஃப்ரெஷராக இருந்தால் 10,000, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான 14,000 வரைக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. எனி டிகிரியாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததுமே ஒரு அக்கௌண்ட் தான். இந்த ஓப்பனிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மேல் ப்ரிஃபரபிள்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் பொறுத்த வரைக்கும் இப்போ மதுரையில் மேல் ப்ரிஃபரபிள் சொல்லியிருக்காங்க. ஸ்கில் டேலி தெரிஞ்சு உங்களுக்கு மினிமம் 1 to 2 years experience இருந்தாலே போதும். ஜஸ்ட் நீங்கள் கீழே கொடுத்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் வேகன்சி எங்கெங்க இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். டேலி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மறக்காம கால் பண்ணுங்க. இங்கே நமக்கு working timing 9:30 AM to 6 PM சொல்லியிருக்காங்க. இது ரெசிடென்ஷியல் தான் போயிட்டு இருக்கு. ஒர்க் லொகேஷன் தெப்பக்குளம். அடுத்ததான் ஒரு freshers opening, service advisor. Service advisor பற்றின ரோல் பற்றி டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்து நம்பர் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதுக்குமே ஃப்ரெஷர் தான் கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் சாலரி 12லேருந்து 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க் லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தனக்கன்குளம் சொல்லியிருக்காங்க. தனக்கன்குளம், திருநகர், திருப்பூர் சைடு இருக்க பீப்புள்ஸ் கொஞ்சம் நியர்பை வரும். மேல் கேண்டிடேட்ஸ் தான் இதுக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீழே வாசல்ல ஃப்ரெஷர்ஸ் ஓப்பனிங்ஸ். மெயின் ஏரியா கீழே வாசல், எல்லா விதமான பஸ் ரூட்டுமே இங்கே வந்துமே ஈஸியாக இருக்கும். ஒர்க்கிங் டைமிங் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி 9:30 AM to 6:30 PM தான் சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி படிச்சிருக்கோம். ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் சாலரி நமக்கு 10லேருந்து 12,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான ஃப்ரெஷர்ஸ் ஓப்பனிங், எக்ஸ்பீரியன்ஸ் ஓப்பனிங், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஓப்பனிங்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் ஜாப் பற்றின டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. Thank you.